அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பெயர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். எனது அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் அற்புதமான முறையிலே தெளிவான சட்ட விளக்கங்களை குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் ஆய்வு செய்யப்பட்டு தெளிவுபடுத்தக்கூடிய ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய சென்னை பெரம்பூர் ரஹ்மானியா ஜும்மா பள்ளிவாசல் இமாம், சென்னை பல்கலைக்கழகத்தின் அரபி உருது மற்றும் பாரசீக மொழிகளின் கௌரவ விரிவுரையாளர் டாக்டர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் வி எஸ் அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் சட்ட விளக்கங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்து.
பாக பிரிவினை சம்பந்தமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வருகின்ற போது தந்தையினுடைய சகோதரிகள் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அவர்களுக்கு எவ்வளவு பங்கு என்ன ஏதுங்கிறது தெளிவான விளக்கம் தாருங்கள்.
அதாவது தந்தையுடைய சகோதரி தந்தை வழி சகோதரிகள் என்றார்.
தந்தை வழி சகோதரிகள்.
ஏன்னா தந்தையின் சகோதரி மாமிங்கிறவங்களுக்கு பொதுவாக வராசத்து இல்லை.
ஆமாம்.
தந்தை வழி சகோதரி, நம்ம வந்து இதற்கு முன்னால் உடன் பிறந்த சகோதரியுடைய நிலை என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்
உடன் பிறந்த சகோதரின்னு சொன்னால் நம்முடைய அம்மா அப்பா தான் அவருடைய அம்மா அப்பா, தாய் தந்தை ஒரே தாய் தந்தைக்கு சார்ந்தவர். தந்தை வழி சகோதரி என்று சொன்னால் தந்தை ஒன்று, தாய் வேறு. இதற்கு முன்னால் வேறொரு நமது தந்தை வேறொரு திருமணம் முடித்திருப்பார்கள், அதன் மூலம் ஒரு குழந்தை இருக்கும். இப்பொழுது இந்த பெண்ணும் நமது சகோதரி தான், ஆனால் தந்தை வழி சகோதரி என்று சொல்லப்படும். இவர்களுக்கு சொத்தில் பங்குண்டா என்று கேட்டால் இருக்கிறது, ஆனால் சில நிபந்தனைகளின் அடிப்படையில். முதலில் அந்த இறந்தவருக்கு மகன், மகனின் மகன், தந்தை, பாட்டன், அதே போன்று உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், சகோதரர்கள், இவர்களெல்லாம் இல்லாமல் இருக்கின்ற பொழுது இவர்கள் வாரிசார்களாக வருவார்கள்.
தொடர்ந்து பார்ப்போம் நேர். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
நாங்கள் நத்தத்துலேருந்து பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்க, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
க தகப்பனார் சொத்து வாங்கியிருந்தாங்க.
ஆ
அந்த சொத்துக்கு வந்து பத்திரம் பதியறதுக்கு வந்து பணம் இல்லாமல் அவங்க மாமனார் பேருக்கு நீங்கள் எழுதிக்கங்க, ஆ ஆயிரம் ரூபா நான் கொடுத்துட்டு நான் பத்திரம் பதிய போய் என் பேருக்கு பதிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
அவங்க மாமனார் வந்து ஆறு மாசத்துல இறந்துட்டாங்க.
சரி.
இறந்ததுக்கு பின்னாடி அவங்களோட பிள்ளைங்கள் ரெண்டு பேரும் ஆம்பளை பிள்ளைங்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு எதுவுமே செய்யலை, அந்த சொத்து பங்கு கொடுக்கல.
ம்
நாங்கள் வந்து சொத்து கேட்க போனாக்கா நாங்கள் உங்களுக்கு வந்து நான் இப்போ வரையில போயில அஞ்சு ரூபா பத்து ரூபா அதை கொடுத்துப்புட்டு நாங்கள் வந்து உங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாம் பார்த்தோம், அதெல்லாம் இல்லை, எங்கள் தகப்பனால எதுவும் சொல்லலை, சொத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க எல்லாம் இறந்துட்டாங்க.
இல்லை, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
ஆனாலும்
யா யாருடைய சொத்து,
தகப்பனாருடைய சொத்து,
யாருடைய தகப்பனார்? உங்களுக்கு தகப்ப உதாரணத்துக்கு சரி சரி,
எங்களுடைய தகப்பனாருடைய சொத்து அவங்க மாமனார் பேருக்கு,
உங்களுடைய தகப்பனார் அவங்களுடைய மாமனார் பேருக்கு எழுதி வச்சிருக்காங்க.
அவங்களுடைய மாமனார் பேருக்கு பத்திரம் போட காசு இல்லாதனால உங்க பேருக்கு போடுங்க நான் வந்து பணம் வந்ததும் என் பேருக்கு போட்டுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ சரி.
சரி, நான் அவங்க பேருக்கு போட்டிருந்தாங்க.
ம்.
அதுக்கு பின்னாடி அவங்க இறந்து போயிட்டாங்க.
யாரு?
அவங்க மாமனார் இறந்து போயிட்டாங்க.
ஆ ஆ.
அவங்க பிள்ளைங்கள் ஆண் பிள்ளைங்கள் ரெண்டு பேர் இருந்தாங்க.
ம்
அப்போ கேட்கும்போது எங்கள் தகப்பனார் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அப்பா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அதான் கொடுத்து பிள்ளைங்களை நல்ல எல்லாம் பார்த்த வச்சோம், எதுவும் எங்களுக்கு கொடுக்கல.
ம் ம் ம். சரி சரி.
ஆ அப்படிங்க போகிறப்ப அவங்க இறந்துட்டாங்க. இப்போ சொத்து வந்து எங்கள் அத்தாவுக்குரியதா இல்லை அவங்க மாமனாருக்குரியதா?
ம் ம். சரி.
சரி, விளக்கம் தருவாங்கம்மா.
இது ஆக்சுவலி பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்டது அல்ல. என்னை பொறுத்தவரை இது ஹலால் ஹராம் சம்பந்தப்பட்டது ஒரு விஷயமாக பார்க்கப்படும். ஏன்னா இது எந்த அளவிற்கு எது உண்மை என்பதை நாம் இங்கே எங்கோ இருந்து ஃபோனில் ஒரு தகவலை கேட்டு டிவியில் அதை பதில் சொல்ல முடிவு செய்ய முடியாதல்லவா? தந்தையின் சொத்து என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பங்குண்டு. தந்தையின் சொத்தில் அவருடைய மாமனாருக்கு எந்த விதமான தகலும் எந்த விதமான உரிமையும் இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் பத்திரம் அவர்களது பேரில் இருக்கிறது. பத்திரம் யாருடைய பேரில் இருக்கோ அவங்களுடைய பேரில் தான் சொத்து இருக்கிறதாக பார்க்கப்படும். அவங்க தான் ஒப்புக்கொள்ளணும். இல்லை இந்த பத்திரம் தான் எங்களுடைய பேரில் இருக்கு, சொத்து யாருக்குரியது தான் இன்னாருக்குரியதான் அவங்க ஒப்புக்கொள்ள வேண்டும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில். இன்னைக்கு எத்தனையோ பினாமியுடைய நேம்களில் பல பல பெயர்களில் சொத்துக்கள் இருக்கும். ஆனால் அது டாக்குமெண்ட் வைஸ் பார்த்தா யாருடைய பேரில் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இந்த சொத்தின் உரிமையாளர் வேறொரு நபராக இருப்பார். இது வறுமையின் காரணமாக வேறு சில பிரச்சனைகளினால் முடியலை அப்படின்னு உங்களுடைய கருத்து பிரகாரம் உங்களது தந்தை ஒரு குறிப்பிட்ட ஒரு பைசா புரட்ட முடியாதனால உங்களுடைய பேர்ல இருக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேர்ல இருக்குன்னு சொல்ல சொன்னதுனாலேயே கொஞ்சம் காசை போட்டு பதிவு பண்றதுக்கு பணம் இல்லை உங்க பேர்ல பதிவு பண்ணிக்கோங்கன்னு சொன்னதுனாலேயே அவருடைய சொத்தாகி விடாது. அதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தையும் யோசித்து பார்க்க வேண்டும். சொத்து வாங்க முடிகின்ற ஒரு நபர்களால் பதிவு பத்திரத்துடைய செலவு மட்டுமே செய்ய முடியவில்லை, அதனால உங்க பேர்ல பதிவு பண்ணிக்கங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்களா? அவங்க தரப்புல சொன்னா அப்படி சொல்லுவாங்க. அது எப்படி இதெல்லாம் சாத்தியம், சொத்து எங்களுடைய சொத்து தான் என்று சொல்லப்படும். இதை பொறுத்தவரை இது தக்வாவுடைய பிரச்சனை. உண்மையில் யாருடைய அந்த யாரு உங்கள் தந்தையின் மாமனார்னு சொல்றீங்க, அவங்களுக்கு தெரியணும் இது உண்மையிலே நம்ம சொத்து இல்லைன்னு சொன்னா நீங்கள் கேட்கவில்லையானாலும் உங்களிடத்தில் கொடுக்கப்பட வேண்டும். அது அவருடைய சொத்து தான் என்றால் நீங்கள் அதில் கேட்பதில் எந்த விதமான உரிமையும் இல்லை. வெளிப்படையான சட்டத்தின் அடிப்படையில் பத்திரம் அவருடைய பெயரில் இருக்கிறது. அவங்களுடைய பிள்ளைங்க அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான் சொல்ல முடியுமே தவிர அது எதையும் நாம் சொல்ல முடியாது. உண்மையில் யாருடையதுங்கிறத வச்சுதான் சட்டம். உங்களுடையது உங்கள் தந்தையுடையது என்று சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. இப்பொழுது இது பாகப்பிரிவினை அல்ல, அந்த சொத்து உங்களது தந்தைக்குரியதா உங்களது தந்தையின் மாமனாருக்குரியதா என்பது பிரச்சனைக்குரிய விஷயம். இது அவங்களுடைய மனசாட்சி பிரகாரம் அல்லாஹ் ரசூல் பார்க்கறாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் முடிவு செய்ய வேண்டிய விஷயம்.
அல்ஹம்துலில்லாஹ். மற்றொரு நேர் லைன்ல இருக்காங்க.
ஜி
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
காயல்பட்டணம் மஹ்தூம் முகம்மது.
சரி, உங்களோட கேள்வி என்ன?
மரணித்தவரின் அடக்கம் செய்யும் செலவு போக மீதம் இருக்கும் சொத்தை அதில் மூன்றில் ஒரு பங்கை வசியத்திற்காக ஒதுக்க வேண்டுமா, அல்லது கடனையும் ஜகாத்தையும் கொடுத்த பின்னர் இருப்பவற்றில் மூன்றில் ஒரு பங்கை ஒதுக்க வேண்டுமா?
ஓ
துணை கேள்வி, கடன், வசியத் இவற்றில் எதை முதலில் கொடுக்க வேண்டும்? குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களுடன் விளக்கம் தர வேண்டியது.
சரி, அதற்கு விளக்கம் தருவாங்க.
இப்ப சகோதரருடைய கேள்வி மொத்தத்திலே ஒரு கேள்விதான். அதாவது கடனுக்கு முக்கியத்துவமா வசியத்து முன்னாடியா? முதல் கேள்வியும் அதுதான், இரண்டாவது கேள்வியும் அதுதான். பொதுவாகவே கஃன் தஃபனுடைய செலவுகளுக்கு அடுத்தபடியாக கடனுடைய கடன் தான் வரும். ஏன்னு சொன்னா கடன் என்பது நாம் பெற்றது, வசியத் என்பது நாம் யார்ட்டையும் பெற்றது அல்ல. கடனுங்கிறது நான் உங்கள்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கேன், இது ஒரு பக்கம். இன்னொருத்தருக்கு நான் பத்தாயிரம் கொடுக்க சொல்கின்றேன், இது வசியத். ரெண்டுல எதை முதலில் நிறைவேற்ற வேண்டும்? இதைத்தான் நிறைவேற்றணும், கடனை தான் நிறைவேற்ற வேண்டும். அதில் முதலில் கஃன் தஃபன் செலவு, அதற்கு அடுத்து கடன். கடன்ல வந்து இப்ப ஜகாத்து மற்ற போன்றவைகளை பற்றி சொல்கின்ற நேரத்தில் அதுல மதுஹபுடைய இஹ்திலாஃப் இருக்கிறது. ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில் அவைகள் செலவு செய்யப்பட வேண்டும். அந்த ஜக்காத்து பாக்கி வச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய ஹஜ்ஜுடைய அமல் பாக்கி இருக்கு, செய்யல அப்படின்னு சொன்னா நிறைவேற்றப்படும் என சொல்லப்படும். ஹனஃபி மதுஹபை பொறுத்தவரை அந்த கடன்ல அல்லாஹ்விற்கு செலுத்த வேண்டிய கடன்கள் அவர் ஹயாத்தோடு இருக்கின்ற பொழுது அது அவர் மீது கடமை. அவர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அது அவர் மீது அந்த கடமையை நிறைவேற்ற முடியாது. நாளை மறுமையில் தான் அதற்குரியது. அவருடைய பிள்ளைகள் விரும்பினால் நிறைவேற்றலாம், இல்லை அவங்க அத்தா காசுல நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்த முடியாது என்பது ஹனஃபி மதுஹபின் கருத்து. கடனை ரெண்டா பிரிச்சு, ஒன்னு தைனுல் இபாத், இன்னொன்று தைனுல்லா. மனிதர்களுக்கு செலுத்த வேண்டிய கடன், அல்லாஹ்விற்கு செலுத்த வேண்டிய கடன் என்று பார்க்கப்படும். மனிதர்களுக்கு செலுத்த வேண்டிய கடனை பொறுத்தவரை அவருக்கு கொடுத்துத்தான் தீர வேண்டும், ஃபர்ஸ்ட் அதை முடிக்கணும் அப்படிங்கிறதுல யாரிடத்திலும் எந்த இஹ்திலாஃபும் இல்லை, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கு அடுத்து தான் வசியத்தை எடுத்துக்கொள்ளப்படும். அவ்வாறு வசியத்தை எடுத்து இப்ப இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த கடன்லாம் நிறைவேற்றியதற்கு பின்பு மீதி பணம் இருந்தால் இவர் வசியத்தை செய்திருக்கிறாரா என்று பார்க்கப்படும். இந்த தர்த்தீவு தான் முறை. அப்படி வசியத்து இருக்கும் பட்சத்தில் அது ஒன் தேடுக்குள்ள இருந்தால் நிறைவேற்ற போறோம், கூடுதலாக இருந்தால் ஒன் தேடுக்குள் நிறைவேற்ற வேண்டும். வசியத்துக்காக ஒதுக்கி ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேயர். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
நாங்கள் இங்கே புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறோம், அப்துல் ரஹீமன்.
ஓ சொல்லுங்கம்மா.
அது வந்து ஒருத்தவங்க வந்து அவங்க நல்லபடியாக இருக்கையில் சொத்து எழுதி வச்சுட்டாங்க அவங்க ம பிள்ளைங்களுக்கு.
ஓ
ஒரு ஒரு ஆம்பளை பிள்ளை, ரெண்டு பொம்பளை பிள்ளைக்கு.
ஓ
அப்போ வந்து அந்த சொத்தை வந்து சரிசமமாக பிரிக்கலாமா, இல்லை வந்து ஆம்பளை பிள்ளைக்கு கூட பொம்பளை பிள்ளைகளுக்கு குறைச்சி கொடுக்கலாம்?
ஓ
இல்லை எழுதி வச்சுட்டாங்கன்னு சொல்றீங்களே, எழுதி வச்சதுக்கு பின்னாடி பிரிக்கலாமாண்டா என்ன புரியலையே.
ஆ
எழுதி வச்சுட்டாங்களா, எழுதி வைக்க நினைக்கிறாங்களா?
அவங்க எழுதி வச்சுட்டாங்க. அவங்க நல்லபடியாக இருக்கையிலே மூணு பிள்ளைங்களுக்கு எழுதி வச்சுட்டாங்க.
சரி, இப்ப எதை பிரிக்கணும்னு சொல்றீங்க?
அந்த சொத்து வந்து பிரிக்கும்போது ஆம்பளை பிள்ளைங்களுக்கு ஆ ஆ எழுதி வச்சாச்சு மூணு பிள்ளைங்களுக்கும்,
இல்ல எழுதி வச்சாச்சுல்ல, எழுதி வச்சாச்சுனாலே போயிருச்சுன்னு தானே. எப்படி எழுதியிருக்காங்க? என் மௌத்துக்கு பின்னாடி இப்படி எடுத்துக்கங்கண்டா, ஆ என்னுடைய மரணத்திற்கு பின்பு மூவரும் இப்படி எழு எடுத்துக்கொள்ளுங்கன்னு எழுதி வச்சிருக்கிறாங்கிறீங்க.
மூணு பேரும் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. ஆ எழுதி வச்சிருக்குறாங்க.
சரி சரி
அது வந்து ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கூடவா பொம்பளை பிள்ளைங்களுக்கு குறைச்சா இல்லை சரிசமமாக பிரிக்கலாமா?
ஆ சரி.
சரி, அதற்கு விளக்கம் தருவாங்கம்மா.
இப்போ சகோதரருடைய கேள்வி, ஒருவர் ஹயாத்தோடு இருக்கின்ற பொழுது, இது அடிக்கடி இது மாதிரியான கேள்வி நம்ம வந்திருக்கிறது, பதில் சொல்லியிருக்கிறோம். ஹயாத்தோடு இருக்கின்ற பொழுது ஒருவர் எழுதி வைக்கிறார், தனது பிள்ளைகள் வந்து சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது என்ற நல்ல எண்ணத்திலோ எதிலோ, என்னுடைய மௌத்திற்கு பின்பு இந்த சொத்துக்களை இப்படி எடுத்துக்கொள்ளுங்கள் என சொல்கிறார் என்று சொன்னால், நாம் பல தடவை சொல்லியிருக்கின்றோம், அவர் தனது ஹயாத்தில் கொடுக்கிறார் என்று சொன்னார். எழுதி வைத்தல் என்பது, நான் நினைச்சிட்டு எழுதி வைக்கணும்னா பத்திரம் போட்டு கொடுத்துட்டாங்க, அன்பளிப்பாக கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு, இந்த எழுதி வைத்தல் என்பது வசியத், உயிர் எழுதி வைப்பது என்பது பொருள். அந்த அர்த்தத்தில் இவங்க சொல்றாங்க. ஹயாத்தோடு ஒருவர் கொடுத்து விட்டார் என்று சொன்னால் நாம் எதையும் கேட்க முடியாது. ஹயாத்தோடு கொடுத்து விட்டார், கொடுப்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது, தார்மீக உரிமை இருக்கிறது, நாம் கேட்க முடியாது. அந்த நேரத்தில் பிள்ளைகளுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் முறைப்படி நடந்து கொள்ள வேண்டும், அது வேறு விஷயம். மரணத்திற்கு பின்பு இவ்வாறு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்வதாக இருந்தால் முதலில் பிள்ளைகளுக்கு அப்படி சொல்ல முடியாது. இந்த மௌத்திற்கு பின்பு இதைகளை இவைகளை நீ இதை எடுத்துக்க, நீ இதை எடுத்துக்க, இதை எடுத்துக்கன்னு சொல்ல முடியாது. ஏதோ அத்தாவின் உபதேசமாக பார்க்கப்படுமே தவிர அது ஒருபோதும் உத்தரவாக வராது, உத்தரவாக வராது, நிறைவேற்ற வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை.
வராது.
தானாகவே எப்பொழுது அவர் மரணித்து விட்டாரோ தானாகவே இந்த பிள்ளைகள் வாரிசாராகி விடுகிறார்கள். வாரிசாரராக வரக்கூடிய நபருக்கு முதலில் வசியத்து செய்ததே செல்லாது, வசியத்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவே மாட்டாது, அந்த உயில் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டார்.
ம்
மாறாக அந்த குழந்தைகளுக்கு பிரித்து கொடுக்கப்படும். அவ்வாறு பிரித்து கொடுக்கப்படுகின்ற பொழுது அவர் எப்படி எழுதியிருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளைங்க கூட எழுதியிருந்தாலும் சரி, குறை எழுதியிருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக எழுதியிருந்தாலும் சரி, கம்மியாக எழுதியிருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சமமாக எழுதியிருந்தாலும் சரி, அவர் எழுதி வைத்தவைகள் கணக்கில் வராது. பிள்ளைகளுடைய விஷயத்தில் கணக்கில் வராது. மாறாக ஆண் பெண் குழந்தைகள் ஆணுக்கு இரு பங்கு பெண்ணுக்கு ஒரு பங்கு என்ற விகிதாச்சாரத்தில் பிரித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் முறையானது.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க.
ஜி
மற்றொரு நேயர் லைன்ல இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெங்காக்ல மிஸ்ஸஸ் அக்பரி பேசுறாங்க.
சரி,
ஜி சொல்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்களுடைய கேள்வி என்ன? வலைக்கும் சலாம்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஜய், இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு அவங்க ஹஸ்பண்ட் சம்பாரிச்சு ஒய்ஃப்க்கு சொத்து எழுதி வைக்கிறாங்க. இப்போ சந்தர்ப்பத்தால ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சுனாக்கா அப்போ வந்து ஹஸ்பண்ட் அவங்க சொத்தை கொடுத்துட்டு போயிடு போயிடணுமா இல்லை வந்து அவங்களே வச்சுக்கணுமா?
ம்
இல்லை குழந்தைகள் இருந்துச்சுன்னா இதுல வந்து சட்டம் என்ன, குழந்தைகள் இல்லாட்டி சட்டம் என்னன்னு தெரியுங்க. இது சும்மா சாதாரணமா பொதுவா கேட்குறேன்.
சரி சரி சரி.
அதற்கு விளக்கம் தருவாங்கம்மா.
பொதுவாகவே இப்போ இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறதுனால ஒரு கேள்வி வருகிறது. யார் யாருக்காக இருந்தாலும் சரி, இப்போ ஹஸ்பண்ட் வந்து அவங்க சந்தோஷமா இருக்கிற காலத்துல எவ்வளோ செய்யத்தான் செய்கிறாங்க. தன்னை மனைவிக்கென்று வீடு எழுதி கொடுக்கிறார்கள், சொத்தை எழுதி கொடுக்கிறார்கள், வாங்கி கொடுக்கிறார்கள். மனைவிக்கு என்று அவர் அன்பளிப்பாக கொடுத்து விட்டால் அது மனைவியின் சொத்தாக இருக்குமானால் இவங்க டைவர்ஸ் பண்ண ஒரே காரணத்துக்காக அதை திருப்பி கேட்க முடியாது. சொத்து அவருடைய சொத்து, சொத்து அவருடைய சொத்து, அவருடைய சொத்து, அவர் இருவருக்கு மத்தியில் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உள்ளானது.
மனைவியுடைய சொத்தாயிரும்.
இல்ல பேருக்கு அரசாங்கத்துக்கு கணக்கு காமிக்கிறதுக்காக உன் பேர்ல எழுதி வச்சிருக்கிறேன், ஆனா சொத்து என்னுடைய சொத்து தான், நீ பாட்டுக்கு நாளைக்கு என் சொத்துன்னு சொல்லிடக்கூடாது, இப்படி சில ஒப்பந்தங்கள் இருக்கும். இந்த மேல கூட ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் பார்த்தோமா இல்லையா, இது மாதிரி இப்படி ஒரு பெயரளவில் இருக்குமானால் அந்த சொத்து கணவரின் சொத்து தான். எப்ப டைவர்ஸ் ஆகுதோ அடுத்தவங்களுடைய பொருள், இப்ப என்னட்ட ஒரு அமானியத்துவத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, திரும்ப அவங்க வரும்போது நான் என்ன செஞ்சிருவேன், கொடுத்துருவேன். எனக்கு அதுக்கும் அது கொஞ்ச நேரத்துக்கு உரியது. அதே போன்றுதான் அவருடைய பொருள் அமானிதமாக இருக்கிறது. எப்பொழுது டைவர்ஸ் பண்ணிட்டாரோ அப்பொழுது அவருடைய பொருளை நம்ம போறோம் அப்படின்னா அவருடைய பொருளை கொடுத்து விட்டு போக வேண்டும். இதுதான் முறையானது. ஆனால் ஒரு கணவன் தனது மனைவிக்கென்றே ஒன்றை கொடுத்து விட்டார், அதனாலதான் சொல்லப்படுகிறது மகர். மகர் அன்பளிப்பு தானே. மகர் என்ற அன்பளிப்பு நீங்கள் உங்களது மனைவிக்கு கொடுத்து விட்டால் அது எவ்வளவு கொடுத்திருந்தாலும் சரி. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சட்டம் இயற்ற நாடுகின்ற பொழுது ஒரு அம்மையார் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் அல்லவா? உமர் தான் சொல்ல நினைச்சாங்கல்ல, மகர் ரொம்ப கேட்கறாங்க கேட்கறீங்க வாலிபர்கள், அதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பெண்ணினமே நீங்க மகரை வந்து கொஞ்சம் அளவோட கேட்டா நல்லா இருக்கும், ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சுக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குறிப்பிட்ட அளவு தானே கொடுத்துருக்குறாங்க, அது ரொம்ப அதிகமா கொடுக்கறது சிறப்புன்னு சொன்னா பெருமானாரே அதிகமா கொடுத்துருப்பாங்கல்ல. ஆனா அதுக்காக யாரும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கம்மியா கொடுத்துருக்காங்கன்னு. உமர் ரலியல்லாஹு கொண்டு வந்த சட்டத்தை பாருங்களேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை கிலோ வெள்ளி கொடுத்துருக்குறாங்க. ஒன்றை கிலோ வெள்ளி இன்னைக்கு ரேட்டுக்கு ஒரு லட்ச ரூபாயோட கூட. அப்ப அவங்க சொல்ல வந்தது என்ன, பெருமானார் அவர்களே இவ்வளவு தானே கொடுத்திருக்கிறாங்க, இதை விட கூட கேட்க வேணாம், அதனால ஆண்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்ல வந்தாங்க. இப்பொழுது ஒரு அம்மையார் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், அமீர் மோமினின் அவர்களே நீங்க என்ன எங்களுடைய உரிமையில நீங்க கை வைக்க பாக்குறீங்களா அப்படின்னாங்க. என்ன உங்களுடைய உரிமை? அல்லாஹ் சொல்றா, வாத்தைத்தும் யஹதாஹுன்ன கின்தாரன் ஃபலா தஅخذு மின்ஹு ஷைஆ, நீங்கள் உங்களது மனைவியை ஒருவேளை தலாக்கு விட்டு விட்டீர்கள், இந்த அந்த மனைவிக்கு பொற்குவியலையே நீங்கள் கொடுத்திருந்தீர்கள் மகராக, அப்படி நீங்க கொடுத்திருந்து கொடுத்திருந்தால் கூட அதில் ஒரு துளியளவையும் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க அப்ப அல்லாஹ் சொல்றான், நீங்க பொற்குவியலையே கொடுத்தாலும் திரும்ப பெற முடியாது என்று சொன்னால் பொற்குவியலையே கொடுக்கலாம் என்று தானே அர்த்தம். ஒரு பெண் எப்படி சிந்திக்கிறாரு பாருங்கள் அல்லாஹ்வுடைய வசனத்தை, கொடுக்கலாம் தானே அர்த்தம். அப்ப நீங்க வந்து இவ்வளவுதான் கேட்கணும் அவ்வளவுதான் கேட்கணும்டா, இது எங்களுடைய உரிமையில கை வைக்கிற மாதிரி இருக்கு. ஹஸரத் உமர் தான் சொன்னார்கள், உடனடியாக அதிலிருந்து விலகி கொண்டார்கள். சரி, நான் அப்படி சட்டம் கொண்டு வரல, நீங்களா இறக்கப்பட்டு கம்மியா கேட்கறதா கேட்டுக்கங்க, அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சட்டம் இயற்றாமல் விட்டு விட்டார்கள். இப்ப இந்த வசனத்தை பார்க்கிறோம். ஒரு கணவன் தனது மனைவிக்கு அன்பளிப்பாக, மகர் அன்பளிப்பு, அதை கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா தலாக்கு விடுறதுனால திரும்ப பெற முடியாது. இதே சட்டம் தான் எல்லா விஷயத்திற்கும். பொதுவாகவே ஒருத்தருக்கு நம்ம அன்பளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அன்பளிப்பு எப்படி திருப்பி கேட்க முடியும்? இப்ப நான் உங்களுக்கு ஒரு பெண் கொடுத்துட்டேன், உங்க மேல எனக்கு கோபம் வந்தாலும் என் பேனா கொடுங்கன்னு கேட்கலாமா? இது முறையானது அல்ல. அன்பளிப்பு என்று கொடுக்கப்பட்டு விட்டால் முடிந்து விட்டது, அந்த ஒப்பந்தமே முடிஞ்சிருச்சு. இரவல் என்பது வேறு, அன்பளிப்பு என்பது வேறு. இரவலுக்கு அன்பளிப்பு வித்தியாசம் இருக்கு. இரவல் என்பது எழுதுவதற்கு தருகிறேன், நீங்க கொஞ்ச நேரம் முடிச்சா நான் வாங்கிக்கிறேன், அதுக்கு பேர் இரவல். அன்பளிப்புன்னு சொன்னா நான் உங்களுக்கு தந்து விட்டேன், மில்கியத்து இருக்க வேண்டும், நான் உங்களுக்கு உரிமை ஆக்க வேண்டும், அப்படி ஆக்கினால்தான் அதற்கு அன்பளிப்பு என்று பெயர். அப்படி இல்லைன்னு சொன்னா அதுக்கு இரவல், ஓசி கொடுக்கிறது, கொஞ்ச நேரத்துக்கு நான் தந்திருக்கேன்னு அர்த்தம், அதுக்கு பேர் அன்பளிப்பு அல்ல. அப்ப கணவர் தனது மனைவிக்கு அன்பளிப்பாக கொடுத்திருந்தால், உண்மையிலேயே அன்பளிப்பாக இருந்தால், நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு பேருக்கு சும்மா ஒரு ஒன்று பேர்ல இருக்கட்டும்ங்கிறக்கா வச்சிருக்கேன்னு சொன்னா அவருடைய சொத்து தான் கொடுத்து விட வேண்டும். உண்மையான அன்பளிப்பாக இருக்குமானால் டைவர்ஸ் ஆகிறதுனால திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. சொத்துக்கள் பாக பிரிவினை என்று வருகின்ற பொழுது மரணத்தை கொண்டுதான் பாக பிரிவினை வரும். தலாக்கினால எந்த பாக பிரிவினையும் வராது. இந்த சொத்து இந்த பெண்ணுக்குரியதுதான். அவருடைய மரணத்திற்கு பின்பு அவருடைய குழந்தைகள் மற்றவர்கள் வாரிசாராக ஆவார்கள். அவருடைய இந்த கணவர் கூட வாரிசாக மாட்டார். முன்னாள் கணவர் தானே. இறக்கின்ற பொழுது கணவராக இருப்பவர், இறக்கின்ற பொழுது மனைவியாக இருப்பவருக்கு தான் சொத்தில் பங்கு உண்டே தவிர முன்னாள் கணவர் முன்னாள் மனைவிக்கெல்லாம் சொத்துல பங்கு கிடையாது.
சொத்து கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேர். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். நாங்கள் காயல்பட்டத்துலேருந்து ஆமினா பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்கம்மா, உங்களுடைய கேள்வி என்ன?
அதாவது ஒரு தந்தை மௌத்தாயிட்டாரு.
ம்
அவருக்கு வந்து திருமணமான பிள்ளைகளும் இருக்குது, திருமணம் ஆகாத பிள்ளைகளும் இருக்குது.
ம்
அப்போ தந்தையோட சொத்துல திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு இந்த திருமண செலவினங்களுக்கு தேவையானதை பிரித்து கொடுத்துட்டு மீதியை பங்கு வைக்க வேணுமா, அல்லது ஆணுக்கு ரெண்டு பெண்ணுக்கு ஒன்று இந்த வீதத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு கிடைக்கிற பங்குல இருந்து தான் அவங்களோட திருமண செலவுல செய்யணுமா? திருமணமாகாத வந்து ஆணா இருந்தா என்ன சட்டம், பெண் பிள்ளையா இருந்தா என்ன சட்டம்?
சரி, இப்ப சகோதரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
சரி, அதற்கு விளக்கம் தருவாங்கம்மா.
இறந்துவிட்ட ஒரு நபருக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள். சிலர் மணமுடிக்கப்பட்டவர்கள், சிலர் மணமுடிக்காதவர்கள். அப்ப மணமுடித்தவர்களுக்கு ஏற்கனவே நிறைய செலவு பண்ணி அவங்களுக்கு திருமணம் நடந்துருச்சு. மணமுடிக்காதவர்களோ அவங்களுக்கு பெரிய செலவும் இருக்கு, வயதிலும் இளையவர்களாக இருப்பார்கள். அதான் கேள்வியுடைய சாராம்சம். அதே போல திருமணம் முடித்தவர்கள் ஆணுக்கு என்ன சட்டம், பெண்ணுக்கு என்ன சட்டம்? அதாவது இறந்தவரின் பிள்ளைகளுக்கு ஒரே சட்டம். இறந்தவரின் பிள்ளைகள் அவர்கள் மணமுடித்தவர்களா மணமுடிக்காதவர்களா, அவர்கள் ஆண்களா பெண்களா, மணமுடித்ததினாலேயே ஆம்பளைக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம் என்பதெல்லாம் இல்லை.
கிடையாது.
பிள்ளைகளுக்கு ஒரே சட்டம், ஆணுக்கும் அதே சட்டம் தான், ஆண் பெண் எல்லோருக்கும் ஈக்குவலான சட்டம் தான். ஈக்குவல்னு சொன்னா அந்த முறை பிரகாரம் தான். திருமணம் முடிந்து விட்டது என்பதற்காகவே சட்டத்தில் எந்த திருத்தமும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இப்ப இவங்க கேட்கறது ஒரு நியாயமான கொஸ்டின். அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு, ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி பெண்ணை கட்டி கொடுத்துருப்பாங்க. இன்னொரு பொண்ணு வீட்டுல இருக்கு, அதுக்கு திருமணமே ஆகலை, அது செலவுக்கே பத்து லட்ச ரூபா தேவைப்படுது. இப்ப இருக்கிறது கம்மியா இருக்கும். முறை பிரகாரம் பிரிச்சோம் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி வாங்கிட்டு போயாச்சு, இந்த சொத்துல இருந்து பங்கு வேணும்னா இவங்க பாதிக்கப்படுவாங்களே அப்படி என்பதை போன்று கேள்வி. அதுதான் கேள்வியுடைய தொனி.
இதற்கு என்ன சட்டம் அப்படின்னு கேட்டா, பாக பிரிவினை என்ற அடிப்படையில் சமம்தான். அது திருமணம் முடித்திருந்தாலும் அதை தான் கொடுத்தாகணும். அந்த பெண்ணுக்கு என்ன ஹக்கு இருக்கோ அதே ஹக்கு தான் திருமணம் ஆகாத பெண்ணுக்கும் இருக்கும். நாம் தானே திருமணத்திற்கு இவ்வளவு பெரிய செலவுகளை ஏற்படுத்தி கொண்டு விட்டோம். சரி, சட்டத்தில் வித்தியாசம் இல்லை. ஆனா தார்மீக அடிப்படையில் தார்மீக அடிப்படையில் மணமுடித்தவர்கள் மணமுடித்தவர்களுக்கும் சொத்துல பங்கு கிடைக்குதுல. இப்ப இவங்களை உங்களுடைய சகோதரன் சகோதரி திருமணம் முடிக்காதவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய செலவு இருக்கு, இவங்கள்ட்ட நீங்க போட்டி போட்டு நீங்க கரெக்டா வாங்கி உங்க அவங்க உங்களுடைய ஹக்கை நீங்க எடுத்தே தீரணும், இதுல இருந்து நீங்க அஞ்சு பைசா கூட விட்டு கொடுக்கவே கூடாது அப்படின்னு மார்க்கம் சொல்லல. தந்தையின் சொத்து என்று வருகின்ற பொழுது உங்களுக்கும் சம பங்கு உண்டு, திருமணமாகாதவர்களுக்கும் சம பங்கு உண்டு. மார்க்கம் அதைத்தான் சொல்கிறது. ஆனால் எனக்கு நல்லா தெரியும் இல்ல, எனக்கு எவ்வளவு செலவு பண்ண எவ்வளவு செலவு ஆயிருக்கு, என்னுடைய சகோதரனுக்கு என்னுடைய சகோதரிக்கு எந்த செலவும் ஆகலை, எனக்கு நல்லா தெரியுது. நான் ஒரு இடத்தில் மணமுடிக்கப்பட்ட பெண், இப்ப என்னுடைய தேவைகள் பூர்த்தி அடைந்து விட்டது, எனக்கு கணவர் பிள்ளைகள் அந்த உறவு முறை வந்துருச்சு, இவர்களோ இனிமேல் இவர்களுக்கு பெரிய செலவு இருக்கிறது, தேவை இருக்கிறது என்று சொன்னால் நான் பெருந்தன்மையோடு விட்டுக் கொடுக்க வேண்டும். நம்ம பெருந்தன்மையோடு நடக்க வேண்டும். நாம் பெருந்தன்மையோடு நடப்பதை ஒரு குறிப்பிட்ட தொகையை தனது சகோதரிக்கென்று திருமணத்திற்கென்றே ஒதுக்கி வைத்து விடுவது, அவர்களுக்கு ஒதுக்கி வைத்து விட்டு மீறி இருப்பதை நாங்கள் பிரித்துக் கொள்கின்றோம் என்று நீங்கள் சொன்னால் அதில் எந்த தவறும் இல்லை. மார்க்கம் அங்கே குறுக்க நிக்கல, இல்ல நீங்க முழுசா வாரிட்டு எடுத்துட்டு தான் போய் ஆகணும்னு சொல்ல வரல. ஆனால் சட்டம் என்று வருகின்ற பொழுது பொதுவாகத்தான் இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் பிள்ளைகளுக்கு ஒரே சட்டம், அவர்கள் மனம் முடித்திருந்தாலும் சரி மனம் முடிக்காதவர்களாக இருந்தாலும்.
மனம் முடிக்காட்டு அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஜி.
இன்ஷா அல்லாஹ் வேறொரு நிகழ்வுல சந்திப்போம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான நேயர்களே, நம்முடைய கேள்விகளுக்கு ஹஸரத் அவர்கள் சிறப்பான முறையிலே தெளிவான சட்ட விளக்கங்களை நமக்கு தெளிவு தெளிவுபடுத்தி தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை நாம் சரியான முறையிலே சிந்தித்தோம் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் வேறொரு நிகழ்விலே தங்களை சந்திக்கின்ற வரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.